Hello friends, welcome to Tamil Veetu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வீட்லேயே gulkand வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து 100 கிராம் அளவுக்கு பன்னீர் ரோஸ் வாங்கிக்கோங்க. இந்த பன்னீர் ரோஸ் வந்து நல்லா பிங்க் கலரில் இருக்கணும். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதில் இருக்கிற இதழ்களை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா 2-3 தண்ணியில் நல்லா கழுவிடுங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுறலாம். இப்போ இந்த பிளேட்டை வந்து அப்படியே எடுத்து காய வைக்கணும். டைரெக்டாக சன்லைட்டில் காய வைக்காமல் நிழலில் காய வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் காய வைக்கணும். ரோஜா இதழில் இருக்கிற அந்த மாய்ஸ்சர் வந்து போகிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக காய வச்சுக்கோங்க. 3 நாளாவது காயணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து 2 நாள்லேயே நல்லா காஞ்சிரும். பட் எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா காய வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து உரலில் போட்டு கூட இடிக்கலாம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியணும் அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு 2-3 தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் வந்து நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கணும். அதில் வந்து இந்த ரோஜா இதழ்களை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ட்ரையாக தான் இருக்கணும். ரோஜா இதழ்களை ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து 2-3 தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக வந்து அரைச்சிடாதீங்க. சும்மா 2 தடவை பல்ஸ் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு கல்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். கல்கண்டு சேர்த்ததுக்கப்புறமும் திரும்பியும் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக மட்டும் அரைச்சிடாதீங்க. லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இதை ஒரு கண்டெய்னருக்கு நம்ம மாற்றிக்கலாம். அந்த கண்டெய்னருமே நல்லா க்ளீனாக ட்ரையாக இருக்கணும். தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் சுத்தமான தேன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேன் வந்து 3/4 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தேன் சேர்த்துறாதீங்க. ரொம்ப அதிகமாக தேன் சேர்த்திங்கன்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும். அப்புறம் நம்மளால் சாப்பிட முடியாது. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் gulkand வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த குல்கந்தை வந்து உடனே சாப்பிடாம ஒரு 10 நாள் நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா லிக்விட் ஃபார்மாக வந்துடும். காரணம் நம்ம உள்ளே வந்து கல்கண்டு போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நல்லா இலக ஆரம்பிக்கும். இந்த குல்கந்தை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ஏதாச்சும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா ஒரு வெத்தலையில் மடித்து சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா பாலில் வந்து லைட்டாக கலக்கி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். டெய்லி இந்த மாதிரி நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாடியில் இருக்கிற ஹீட்டு வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக க்யூர் பண்ணி கொடுத்துரும். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் குல்கந்த் வந்து வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ரோஜா இதழ்களை காய வச்சு நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான். செஞ்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி குல்கந்த் வந்து வீட்டிலையே நம்ம செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.